Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மனிதரை பார்க்க போகிறோம். அவர் சூப்பர் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய படைப்புகள் இருக்குல்ல, இந்தியா இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களுடைய இல்லங்கள் எல்லாம் அலங்கரித்து கொண்டிருக்கு. அது அவருடைய ஓவியங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சிலையாக இருந்தாலும் சரி. நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மா மனிதர், நடிகர், திரைத்துறையினுடைய ஒரு பிரபலம் ஓவியர் திரு ஏ பி ஸ்ரீதர் அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வாங்க. ஹாய் சார், வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா, வாங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பர் சூப்பராக இருக்குண்ணே, சூப்பர் வாங்க.
சூப்பர். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. உங்களுடைய ஸ்டுடியோ, உங்களுடைய அரங்கத்தில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் சார்.
சூப்பர்.
சார் ரொம்ப நல்லா உங்களை படத்தில் பார்க்க முடியல சார்.
டைம் அதுக்காக நேரம் ஒதுக்க முடியல, எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. சரி, நிறைய ப்ரோஜ ப்ராஜெக்டில் இருக்கிறதுனால அதுக்கு ஃபுல்லாக இறங்கணுன்னா அதுக்கு டோட்டலாக நம்ம டைமை கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கணும்ண்ணே. அதுக்கு நிறைய டைம் எடுக்குது. ஸோ அதனால் பொறுமையாக ஒன்று ஒன்றா பண்ணலான்னு சொல்லிட்டு தான் மற்றபடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. என்னால் அதுக்கு ஃபுல்லாக டெடிகேட் பண்ண முடியல. கொஞ்சம் நாளுன்னு சொல்லி போகிறோம், ஆனால் பட் முடிகிறப்ப ரொம்ப நாள் ஆகிடுது.
இந்த ஏரா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏரா. நீங்கள் அந்த சினிமா அப்படிங்கிறபோது அப்புறம் அதில் ஏதாவது ஒரு முக்கியமான ப்ராமினண்டான ரோல்ஸ் பண்ணீங்களா?
ஆ
ஒர்க்ஸ் எல்லாம்?
இல்லை இல்லை, நான் முதல்ல வந்தது நெட் பண்ணுறதுக்குலாம் வரல. நான் வந்தது டிசைனுக்காக வந்தேன்.
ஓ, இதுக்காக டிசைனுக்காக தான் வந்தீங்க,
நான் இந்த ஒரு படத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த படத்தை பெரிய லெவலில் கீழே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவேன், அதுக்காக வந்தவன் நான்.
அவ்வளோதான் வந்தீங்க. ஓகே.
ஆனால் அதை பற்றி யாருக்குமே இங்கே தெளிவான அறிவே இல்லை.
நான் வந்தப்போ. இப்போ shankar சார் பண்ணுற மாதிரியோ மணி சார் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம், ஆமாம், இதெல்லாம் இப்போ நீங்கள் இப்போ எப்படி shankar சார் ஒரு ப்ராஜெக்டை வந்து டிசைன் பண்ணுறாங்க, மணி சார் ஒரு ப்ராஜெக்ட் எப்படி டிசைன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தோட தான் நான் வந்தேன்.
ஆக்சுவலா இந்த கனவு தான் இருந்துச்சு உங்களுக்கு அன்னைக்கு.
ஆனால் இப்போ அங்கே நான் மீட் பண்ணவங்க யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்க. படம் பூஜை ஆரம்பிக்கையில் பயங்கரமாக இதை பற்றி பேசுவாங்க. அந்த பூஜை இன்விடேஷன்லாம் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்க. படம் ரிலீஸ் ஆகிறப்ப ரிலீஸ் ஆனால் போகுதுன்ற பயத்தில் எல்லாம் டென்ஷனில் உட்காந்துருப்பாங்க. டிசைனை பற்றி பேசினா அது நீயே பார்த்துங்கப்பா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா இப்படி இப்படி ஒன்று ஒன்றும் கழட்டி விட்டுட்டுவாங்க. ஸோ இதை பற்றின இது வந்து கடைசியில் இருக்காது. என்னடா அது நம்ம இவ்வளோ ஆசையோடு இதுக்குள்ளே வந்தோம், ஆனால் இதை பற்றி யாருக்குமே புரியலையே. இந்த டிசைன் dynasty இப்போ இது கிடைக்காம கோவத்தில் போய் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போய் இங்கிலீஷ் படத்துக்கு ஒர்க் பண்ணேன். அங்கே எல்லா படமும் இங்கிலீஷ் படம் செகண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த ஸ்ட்ரீட்டில். dynasty ன்னு ஒரு படம், த்ரீ டி படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வாய்ப்பை ஒருத்தர் செகண்ட் ரிலீஸ் பண்ண ஒருத்தர் கொடுத்தாரு ரிச்சி ஸ்ட்ரீட். ஸோ அந்த மீரான் சாஹிப் ஸ்ட்ரீட்டில். ஸோ அவருக்கு அந்த படம் பண்ணால் அப்போ அந்த டிசைன் ரொம்ப ஃபேமஸ். அந்த dynasty பண்ண டிசைன்ஸ் வந்து சிட்டி ஃபுல்லாக பயங்கர ஃபேமஸ். அதெல்லாம் எனக்கு எங்கே இன்ஸ்பயர் ஆச்சுன்னா, மல்லிக்கிட்ட நான் ஒர்க் பண்ணேன். தெலுங்கோட ஒரு one of the top designer. அவர்கிட்ட shankar என்னை கொண்டு போய் சேர்த்து விட்டாப்புல. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கே விஸ்வநாத் சாரோட படம் எல்லாம் அவர் தான் டிசைனர். bharathiraja சாரோட vedam puthidu vaideki ன்னு அவர் தான் தெலுங்குல டிசைன் பண்ணி, அவர் நைட் மட்டும் தான் டிசைன் பண்ணுவார், பகலில் ஒர்க்கே பண்ண மாட்டார். ரஹ்மான் சார் மாதிரி நைட் தான் ஒர்க் பண்ணுவார். நைட் ஃபுல்லாக நான் முழிச்சிட்டு இருப்பேன். பர்கிட் ரோட்டில் அவரோட ஸ்டூடியோ. நைட் போயிடுவேன், பகல் ஃபுல்லாக நான் வீட்டில் தூங்குவேன். அவர் என்னன்னா படம் டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கெட்ச் பண்ணுவார். இப்படி தான் போஸ்ட் வரப்போகுதுன்னு ஒரு ஸ்கெட்ச் பண்ணுவார். One of the wonderful designer the world. அது எப்படி நான் சொல்கிறேன்னா, ஹேண்ட்ஸ் ஆஃப் ஸ்டீல்னு ஒரு படம் அந்த காலத்தில். அந்த படம் பண்ணுற வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது இங்கே தமிழ்நாடு ரிலீஸ்க்கு, இந்த சவுத் இந்தியா ரிலீஸ்க்கு. ஹேண்ட்ஸ் ஆஃப் ஸ்டீல் போஸ்டர் எல்லாம் இப்போ இங்கிலீஷ் போஸ்டர் எல்லாம் பார்த்துட்டு ஹாலிவுட் போஸ்டர் எல்லாம் விட்டுட்டு நான் ஒன்று டிசைன் பண்ணுறேன்னு ஒரு டிசைன் பண்ணார். அந்த பெயிண்டிங் வந்து அப்படி வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் ஸ்டீல் அந்த போஸ்டரை பார்த்தாலே போயிடுவீங்க படத்துக்கு. அப்படி ஒரு டிசைன் பண்ணார். இந்த டிசைன் அங்கே பார்த்துட்டானுங்க, ஹாலிவுட்டுக்கு அமிச்சிட்டானுங்க இந்த ரிலீஸ் பண்ணவனுங்க. இதை யார் டிசைன் பண்ணாரோ அவருக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் கிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதனோட அந்த கிரியேட்டிவ் ஹெட் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் இங்கே அமிச்சிட்டான் அந்த டிசைனர் யார். ஏன்னா நாங்கள் படம் பண்ணையில இப்படி யோசிக்கலைங்க, என்னங்க இந்தியாவில் ஒருத்தர் ஒரு இடத்துல ஒரு சின்னமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. இதுதான் இப்போ நம்ம எதை இன்ஸ்பயர் ஆகி ஹாலிவுட் இன்ஸ்பயர் ஆகி ஒர்க் பண்ணுறோமோ, ஹாலிவுட் வந்து திரும்பி பார்க்குற ஆட்கள் நம்ம ஊரில் இருந்தோம். அந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் ஸ்டீலில் இதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் நான் dynasty யில் கொண்டு வந்து காமிச்சேன். ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு, அதெல்லாம் பார்த்துட்டேன்.
ஸோ அவங்களுக்கு தான் நாலாயிரம் டாலர்.
இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணுறது. அவர் கொடுத்துட்டாரு, நம்பி நீ பண்ணு dynasty ன்னு சொல்லிட்டு. நான் வெறியில் உட்காந்து அதை வந்து ஒரு படத்தை ஹாலிவுட்ல முதல் முறையாக எனக்கு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படி பண்ணுறேன். இது வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற ஒரு இங்கிலீஷ் படம், த்ரீ டி படம், அவ்வளோதான். ஆனால் அது ஃபுல்லு ஃபுல் எஃபர்ட் அதில் போடுறேன். அந்த போஸ்டர்லாம் போய் பார்ப்பேன் நான், சிட்டி ஃபுல்லாக ஒட்டியிருக்கோம். நல்லா போச்சு அந்த படம். அதுக்கப்புறம் எனக்கு கண்டினியூஸாக அதனோட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. நான் சொல்கிறத யாரும் புரிஞ்சிக்கல. சொன்னால் அந்த டிசைன் ஃப்ரீடம்னு சொல்லுவேன், அது கிடையாது. அவங்க குட்டி குட்டி காமெடி ஆர்டிஸ்ட்லேருந்து அவ்வளோ பெரிய அந்த போஸ்டரில் இருக்கணும்னு டிசைன் நீட்னஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பரணின்னு ஒரு டிசைனர் இருப்பாங்க. என்னோட குரு ராஜா பரணி. அப்போது அவங்க பெரிய பரணி, கவிதாலயா பரணி இருப்பாங்க. அவங்க இரு கோடுகள் படத்துக்கு ரெண்டு கோடு தான் போட்டிருப்பாங்க ஃபுல் பேஜில். பாலச்சந்தரின் இரு கோடுகள், அவ்வளோதான், வேறு எதுவுமே அதில் இருக்காது. புது புது அர்த்தங்களில் சித்தாரா மேடமும் ரஹ்மானும் ஓடி வந்துட்டு இருப்பாங்க ஜாக்கிங்க. அது சின்னமாக பிளாக்ல வரைஞ்சிட்டு புது புது அர்த்தங்கள்னு போட்டிருப்பாங்க, வேற எதுவுமே இருக்காது.
வேறு ஏதாவது பண்ணணும்னு பாலச்சந்தர் சார் கேட்டிருக்காரு, பரணி சார் சொல்லியிருக்காரு, இதுவே ஜாஸ்தி, வேறு எதுவும் பண்ணாதீங்க, இதை அப்படியே போட்டுருங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து kb சார் வந்து டிசைனர்ஸ்க்கு ஃப்ரீடம் கொடுத்தார். எனக்கு அதில் தான் kb சார் ரொம்ப பிடிக்கும். அதாவது நான் kb சார் படங்கள் ரசிகனை விட kb சாரோட டிசைன் ரசிகன். ஏன்னா அங்கே ஒரு டிசைனருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டே இருக்காரு kb சார். ஸோ அந்த படைப்புகள் நீங்கள் kb சாரோட டிசைன்ஸை மட்டுமே ஒரு டாக்டரேட் பண்ணலாம், அந்த அளவுக்கு பரணி சார் ஹோம்ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் தவறிடுறாங்க, பரணி சார் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா நிறைய டிசைன் குமார் அண்ணா பண்ணுறாங்க டிசைன்ஸ் எல்லாம், வானமே இல்லையெல்லாம் குமார் அண்ணா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பேக்கேஜிங்கிற இது வந்து இப்போ தான் பயங்கரமாக ஆயிருக்கு. இப்போ ஒரு இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறது இங்கே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. இல்லை அதெல்லாம் அப்போ கிடையாது.
ம்
இதெல்லாம் தான் சொல்கிறோம், இந்த போஸ்டர் சும்மா போடாதீங்க, இது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சு ரிலீஸ் பண்ணோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, செவத்துல எல்லாம் ஒட்டிடலாமே, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ இதெல்லாம் இந்த இது ஒரு ஒரு லுக்கை கொண்டு போய் மக்கள் மனசில் இதுக்குள்ளே அவனை அடிக்ட் பண்ண வைக்கணும். ஒரு மாதம் பொறுத்து வரப்போறோம்னா அவனை ப்ரிப்பேர் பண்ண வைக்கணும். இதுக்கெல்லாம் எந்த அறிவும் இல்லாத ஒரு படத்தை பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க?
சார், இப்போ பாலச்சந்தர் கூட நிறைய படங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை எனக்கு kb சாரோட நான் பண்ணது ஃபிலிம் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக.
ம்
எனக்கு ஆஸ்கார் ரவி சாரோட பிரதர் சுந்தர் சார் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ப்ரொடியூசரு, என்னோட ஸ்கிரிப்ட் அவங்களுக்கு ஒர்க் பண்ணோம். ஒரு பென் ஃப்ரெண்டோட ஸ்கிரிப்டை ஒரு லைன் சொல்லியிருக்காங்க, அதை டீட்டெயிலாக ஒர்க் பண்ணி kb சாருக்கு சப்மிட் பண்ணோம். அப்போ தான் நான் kb சாரோட இன்ட்ராக்ட் பண்ணி டெய்லி ஒரு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போய்டும். ஸோ ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு பொண்ணுக்கும் இந்தியா இந்தியாவில் இருக்க ஒரு பையனுக்கும் நடக்கிற ஒரு விஷயமா ஸ்டார்ட் ஆகும். ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட், பென் ஃப்ரெண்டோட ஸ்கிரிப்ட். இப்போ எப்படி ஃபேஸ்புக் இதெல்லாம் நம்ம இருக்கோம், இதெல்லாம் அந்த காலத்தில் வெறும் லெட்டர் தானே.
ஓகே, பென் ஃப்ரெண்ட்.
அதை வச்சு ஒரு இன்ட்ரோவில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓ சரி சரி.
அதுக்காக ஒரு கிட்டத்தட்ட எயிட் நைன் மந்த்ஸ் அந்த பேப்பர் ஒர்க் எல்லாம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ninety seven ninety six films K B sir அப்போ பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணையில சுந்தரன் என்ன சொன்னாங்க, இது வந்து ஹண்ட்ரட் ஃபிலிமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்புறமா பார்த்தா உண்மையிலே kb சாரோட மற்ற இதெல்லாம் எதுவும் மிஸ் பண்ணியிருக்கான்னு பார்த்தா கரெக்டாக நைன்டி நைன் ஒர்க்ஸ் வந்திருக்கு kb சார்.
ம்
இது நூறாவது ப்ராஜெக்ட் தான். ஸோ இது நூறாவது ப்ராஜெக்டாக அந்த நூறு டைட்டிலையும் எழுதி இப்போ நூறாவது படமாக இதுன்னு சொல்லி ஃபுல் டிசைன். இப்போ தான் எனக்கு தான் அதுதான் ரெடியாக இருக்கேன் நான். இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தானே காத்துட்டு இருக்கேன். திருப்பி இதுக்கு ஃபுல் ஹோம்ஒர்க் பண்ணி இதை கொண்டு போய் kb சார் கொடுக்குறோம். kb சார் வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கேன், இந்த ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு எடுக்கிறப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க டாக்டர் புஷ்பா மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நூறாவது படம் கவிதாலயா பண்ணிக்கலாம், ஸோ நூற்றி ஓராவது படம் சுந்தர் சார் பண்ணிக்கிட்டோம்னா சுந்தர் என்ன பயங்கர கோபமாயிட்டான். நான் வந்து நூறாவது நூற்றி ஓராவது படம் இனிமேட் படம் பண்ணல, நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் வச்சுக்கோங்க, என்ன நான் வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்போது ப்ரொடியூசரும் டைரக்டரும் அப்படின்னு நான் நடுவில் இருக்கேன். இப்போ நான் எங்கே போகிறது? என்னை கூட்டிகிட்டு வந்தது சுந்தரனை.
<laughs>
ஸோ எனக்கு என்ன பண்ணுறது, ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷன். ஆல்ரெடி எட்டு மாதம் மேலே போயிடுச்சு. ஸோ இப்போ மோகன் இருக்காங்களே அவங்களோட செக்ரட்டரி, இவங்கெல்லாம் தான் டெய்லி கோஆர்டினேட் பண்ணுவாங்க. வேறன்ற ஒரு வீட்டுக்கு போயிடுவோம், மேலே உட்காந்து டெய்லி பேசுவோம். ரொம்ப பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட், இன்னும் திருத்தின எல்லா இதுவும் வச்சுருக்கேன் kb sir. One of the master பீஸாக வர வேண்டியது. இப்போ kb சார் சொல்கிறாங்க அதை பண்ணணும்னா அவங்க கோச்சிப்பாங்க, நான் வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணிடுறேன், நம்ம அடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் என்னவா நினச்சி ஒரு ட்ராவல் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போயிடுச்சு. அந்த நினச்சதே நடக்கல. பட் kb சாரோட நட்பு கிடச்சி. இந்த ஒரு ப்ராசஸில் வந்து kb சாரோட எனக்கு ஸோ அவங்களுக்கு என்ன என்ன ரொம்ப பிடிக்கும்.
நட்பு ஃப்ரெண்ட்லி.
ஸோ நான் எதுவாக இருந்தாலும் என்ன மனசில் நினைக்கிறத சொல்லுவேன். அவங்க kb சார் அப்படிலாம் கிடையாது, எனக்கு இது தோணுது நான் சொல்லுவேன். One of the greatest legend. யாரை பற்றியுமே குறையாக சொல்ல மாட்டாங்க, யாரை கொண்டாடவும் தவற மாட்டாங்க, யாருன்னே தெரியாத ஒரு ஆட்டம். ஒரு படம் உங்களுக்கு நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்கு, பிடிச்சிச்சுன்னா அந்த காரை உங்கள் இடத்துக்கு வரணும், நீங்கள் வரக்கூடாது. அவர் தேடி உங்களை நோக்கி அந்த வண்டி வந்துட்டு இருக்கும். ஸோ வந்து உங்களை நேராக பாராட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போ. அப்படி ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி பர்சன் எனக்கு தெரிஞ்ச லைஃப்பில் நான் அதுக்கப்புறம் மீட் பண்ணதே இல்லை. அங்கே இண்டஸ்ட்ரியில் தெரியாத நண்பர்களே கிடையாது. ஸோ அத்தனை பேரோடையும் பழகிருக்கேன். ஸோ ஒரு kb சார் என்ன எப்படி சொல்கிறதுனா, ஒரு கடிதம் எழுதுறதுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு லவ்வருக்கு ஒருத்தர் எழுதுனா தான் அவ்வளோ எழுதுவான். ஏன்னா ஒருத்தர் நினச்சிட்டே இருப்பான், ஒரு பொண்ணை பத்து பக்கம் எழுதுவான், பதினஞ்சு பக்கம் எழுதுவான்னு வேற வேலையே இல்லையே. ஸோ அந்த பொண்ணை நினச்சிட்டு இருப்பான், அந்த பொண்ணோட விஷயத்தை ஃபுல்லாக எழுதிட்டே இருப்பான். பட் இங்கே என்ன ஆகுதும், kb சார் வந்து ஒரு படத்தை பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், இந்த படம் வந்து மைண்டில் ஓடும். எப்படி சொல்கிறது, ஒரு சொந்த அம்மா அப்பா, ஒரு சகோதரன், ஒரு கூட இருந்தவன், ஒரு ஆசிரியர், ஒரு ரோல் மாடல், எவனுமே இப்படி பாராட்ட மாட்டான். அப்படி அந்த படத்தை அனலைஸ் பண்ணி ஒரு எட்டு பத்து பக்கம் எழுதி அதை எழுதி அதை வந்து கடிதம் உங்க கையில் கிடைச்சிட தான் அவங்க கொடுத்துட்டோம், அந்த டேரக்டர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோன்னு தான் டேரக்டர் திருப்தி ஆகும். நான் நினச்சதை அவனுக்கு சொல்லிட்டேன். எனக்கு ஒரு லெட்டர் எழுதிப்பாங்க. ஸோ நான் எப்போ முதல்ல மீட் பண்ணேன், நான் எப்படிலாம் வந்தேன், என்னோட ஓவியம் எப்படி அவங்களுக்கு இதாச்சு, அதை அப்படியே ம அதாவது நான் எங்கேயாவது மறந்துருப்பாங்கன்னு நினச்சேன். அந்த ரெண்டு பேஜ் லெட்டரில் எதையுமே மறக்காமல் அவ்வளோத்தையும் எழுதிப்பாங்க.
ம்
அதாவது நீ வந்து வேர்ல்ட்லே ஒன் ஆஃப் the top பெயிண்டராக வரணும், அதான்டா என்னோட ஆசை அப்படின்னு அது முடியும் அந்த கடிதம். ஸோ இது என்னன்னா, அது வந்து என்னன்னா ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கலைஞனால் மட்டும்தான் அது வந்து யோசிக்க முடியும்.
பாலாஜி. ஆ
ஸோ சும்மா ஏதோ ஒரு வந்தோம் ஃபிலிம் வேர்ல்டில், ஏதோ சும்மா சம்பாதிச்சோம், கொஞ்ச நாள் இருந்தோம், ஒரு லைம் லைட்டில் காணாமல் போயிட்டோம் அப்படின்றவங்களுக்கும் kb சாருக்கும் பியூட்டிஃபுல் சோல் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஒரு அற்புதமான கலைஞன்.
அதுக்கப்புறம் பாலச்சந்தர் அந்த இதுக்கப்புறம் யார்கிட்ட சார்?
அப்புறம் bharathiraja சார் கிட்ட இருந்தோம். இப்போ bharathiraja சார் கூட tajmahal ப்ராசஸில் ஃபுல்லாக இருந்தேன்.
ம் ம்
அப்போது tajmahal இன்வைட் கொடுக்கறதுக்காக kb சார் கிட்ட வரோம். அது வரைக்கும் bharathiraja சாருக்கு தெரியாது நான் kb சாருக்கும் எனக்கும் நட்பு இருக்குன்னு. ஸோ டேரக்டர் சொல்கிறாங்க, kb சார்னா நீ பார்க்க வேணாமா, நான் இப்போ இன்வைட் கொடுக்க போகிறோம், நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க கவிதாலயா ஆஃபீஸ். நான் ஆஃபீஸ்லேருந்து டேரக்டர் மனோஜ் நாங்கள் போகிறோம். காரை விட்டு இறங்குனதுமே மோகன் கிட்ட வந்துட்டு அண்ணே எப்படின்னு இருக்கீங்கன்னாப்புல.
<laughs>
அப்போ டேரக்டர் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. எது இப்போ நாங்கள் kb சாரை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறோம், அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் நான் உள்ளே போகிறதுக்கு. டேரக்டர் வாண்டுறாரு. உள்ளே போன உடனே இப்போ பாலச்சந்தர் சார் ரூம் கதவை திறந்தா பாலச்சந்தர் சார் வராரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்கிட்ட தான் பேசுகிறாப்புல, என்னையா எப்படியா இருக்கான்னு உடனே டேரக்டர் டோட்டலாக கன்ஃபியூஷன்.
<laughs>
உங்களுக்கு தெரியுமா, என்ன தெரியுமான்னு கேட்க, ஸ்ரீதர் என் கூட இருந்தானே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே director இப்போ என்ன பேசணும் வந்ததே மறந்துட்டாங்க.
ப-
பயங்கர சென்சிபிளான பையன் அப்படின்னு என்னை பற்றி அவங்க கிட்ட சொன்னாங்க director. அப்போ திருப்பி எல்லாம் பேசி முடிச்சுட்டு director காரில் உட்காந்து ட்ரிபிள் த்ரீ அந்த கார். ஸோ அந்த கவிதாலயம் ஆஃபீஸ்லேருந்து வண்டி கிளம்புது. கிளம்பி அந்த ரோடு கிட்ட வந்தோடனே director வண்டி ஸ்லோ பண்ண சொல்லிட்டு, உனக்கு தெரியும்னு நான் இவ்வளோ நேரம் கேட்குறேன், வா போகலான்றேன், எனக்கு அவர் தெரியும் நீ சொல்லவே இல்லையா. இல்லை சார், நான் அங்கேருந்து ஒரு ஸ்கிரிப்டுக்காக போய் ரொம்ப நாள் ஒர்க் பண்ண ஒன் இயர் கிட்ட இருந்தேன். ஸோ நான் சரி அப்புறமா எப்பயாவது உங்களுக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் சொல்லி உன்னை பற்றி ரொம்ப நல்லா சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே வந்தேன், நிறைய சீரியல்ஸ் பண்ணேன். ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணேன், அப்படியே போச்சு. ஸோ நான் வந்ததோட நோக்கம் வந்து டிசைனில் வரணுன்றது தான் என்னோடய ஆசை.
அஹ் கமல் கூட நல்ல நட்பு.
கமல் சார் என்னென்னா எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கும், எனி ப்ரொஃபஷன், ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு மியூசிஷியனாக இருக்கலாம், ஒரு ஆக்டராக நான் சொல்கிறேன். ஒரு ஆக்டராக அவங்க ப்ரொஃபஷனை அப்ரோச் பண்ண விதம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட கேரியரை குட்டி வயசை விட்டுருங்க, களத்தூர் கண்ணம்மா அந்த குட்டி படங்கள் பண்ணதை விட்டுருங்க. ஏன்னா டிசிஷன் வந்து கூட இருக்கவங்க ஃபேமிலி டிசிஷனாக இருக்கலாம், கொஞ்சம் சாரோட டிசிஷனாக இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு கிராஃப்ட் விடாமல், இப்போது நம்ம டிஆர் சாரை தான் சொல்லுவோம், அது மியூசிக் பண்ணியிருக்காங்க,
ஆமா, இல்ல பாடி இருப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
இது எல்லாமே கமல் சார் தான். கமல் சார் வந்து சொல்ல மாட்டாங்க என்னோட கிரெடிட் போட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமமாக கிரெடிட் போட்டிருக்கிறது பாடகராக இருக்கும், உங்களுக்கு ஆக்டராக இருக்கும். ஸோ ஏதாவது ஸ்கிரிப்டில் கமல் சாரோடது இருக்கும். இது வந்து ஆனால் எந்த படத்தில் கமல் சார் இருந்தாலும் சரி,
கோரியோகிராஃபர்ல இருந்து எல்லாம் பண்ணுவாங்க.
அவ்வளவோட இன்புட்டும் அந்த அந்த கூட இருக்கவங்களுக்கு பயங்கர புது அனுபவமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பெரிய கூகுள் இருக்குல்ல, இன்றைக்கி ஒரு விக்கிபீடியா ஒரு கூகுள் கூட நீங்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் சொல்லணுன்னா சாட் ஜிபிடி கூட இருக்கீங்க, ஒரு ஏஐ கூட இருக்கீங்கன்னா ஏஐ தான் கமல் சார். இப்போ நீங்கள் கமல் சாருக்கு எதை பற்றி வேணாலும் பேசலாம், உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சா. உங்களுக்கு அதை பற்றி அரைகுறையாக தெரிஞ்செல்லாம் சார்கிட்ட பேச முடியாது. ஏன்னா நீங்கள் எதை பற்றி சொன்னாலும் உங்களுக்கு அதை முடிகிறப்ப அந்த ப்ரொஃபஷனல் ஷாக்கிங்காக இருக்கும். ஒரு டாக்டர் ஒருத்தவங்க வந்தாங்க, அந்த டாக்டர் வந்து திரும்பி போகிறப்ப கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன, உங்களுக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியணும்? நான் டாக்டர் படிச்சிருக்கேன், நான் இது ஏதாவது கற்றுட்டு தான், ஆனால் இது நீங்கள் ப்ரொஃபஷனல் டாக்டரே கிடையாது, ஆனால் இவ்வளோ சொல்கிறீங்களே சார் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு விஷயம் ஆயிடுச்சு, ஒரு சின்னமாக அடிபட்டுருச்சு, இல்லை யாருக்கோ ஆயிடுச்சு, அதை பற்றி நான் ஃபுல்லாகவே கேட்டு தெரிஞ்சுப்பேன். என்ன இது, இது எப்படி வரும், திருப்பி இந்த மாதிரி வந்துச்சு, யாருக்கும் கேட்டால் சொல்லணும். ஸோ எதை பற்றி ஒரு ஃப்ரேமர், அதாவது இது வந்து கேட்டகரி வைஸ் சொல்லுவோம். ஒரு கமல் சார் இன்னொரு ஈக்குவல் டெக்னீஷியன்ட்ட பேசுறது வேற. என்கிட்ட ஒரு ஃப்ரேமர் இருந்தாங்க, காமராஜ்னு ஒரு ஃப்ரேமர். ஒரு முறை சாரோட அப்பா அம்மாவை பெயிண்ட் பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்துட்டோம் ஆஃபீஸ்க்கு. அந்த படத்தை மாட்டுறோம். மாட்டி முடிச்ச உடனே சார் உடனே மாட்ட சொன்னாங்க. சார் டீம் கீழே இருக்குன்னு உடனே மாட்டிடுங்கண்ணா. மாட்டி முடிச்ச உடனே எங்கள் கூட எல்லா டீமும் சாரோட ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. இந்த பையன் மட்டும் சாரோட ஃபோட்டோ எடுத்ததில்லை. எங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஃப்ரேமர். நான் சொன்னேன், சார் அந்த ஃப்ரேமர் பையன் உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும் சார் ஆசை, என் டீமில் எல்லாரும் இருக்காங்க, அந்த பையன் எடுத்ததில்லை, வாங்க எனக்கு உடனே ஒர்க் பண்ணாப்புல எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வான்னு சொல்லி அந்த பையனோட தோள் மேலே கை போட்டு அந்த பையனை உட்கார வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கிளாஸ் எடுத்தார் சார். என்னன்னா இப்போ கார்பென்ட்ரி ஒர்க் எப்படி இருக்குது, ஃப்ரேமிங் ஒர்க்கு எப்படி இருக்குது, பதினஞ்சு இருபது நிமிஷம் சார் அந்த பையன்கிட்ட பேசிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன் உனக்குன்னா, நான் இப்போ அமெரிக்கா போகிறப்போ ஒரு கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் போயிட்டு வந்தேன்.
அந்த ஒர்க் ஷாப்பில் நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனோ உனக்கு சொன்னேன் அப்படின்னா. இது எனக்கு வந்து அப்படியே எனக்கு எப்படி சொல்கிறது, அந்த பையன் இப்பயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கோல்டன் மூமெண்ட் அந்த பையன் மறக்கல. அந்த சாரோட இருக்க அந்த ஃபோட்டோகிராஃப் அவ்வளோ பெருசாக அவனோட ஸ்டுடியோவில் வச்சுருக்கான். ஸோ என்னன்னா, இது எப்படி சொல்கிறது, தனக்கு கிடைச்ச ஒரு நாலேஜை அந்த நாலேஜ் ஷேரை வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக. இப்போ நம்ம கூகுளில் போய் தேடுறோம், அது ஒரு இன்ஃபர்மேஷனை காட்டுது. கமல் சார் வந்து சொல்லித்தருது, நீங்கள் எக்யூப்ட் ஆகணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிள், நான் ஒரு art director ஆக இருக்கேன் கமல் சாரோட படத்தில் உதாரணத்துக்கு. இப்போ அந்த படத்தில் ஒர்க் பண்ணையில் நான் ஒரு நூறு விஷயம் நீங்கள் என்ன ஆகா ஓஹோன்னு சொன்னீங்கன்னா அதில் அதில் நிச்சயமாக கமல் சாரோட பங்கு இருக்குது. ஏதோ நீங்கள் பேச பேச சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, கமல் சார்கிட்ட எண்டே கிடையாது. கமல் சார் அதுதான், ஒரு எது பண்ணாலும் சரி. ஒரு முறை வந்து ஸ்ருதிக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணாங்க சார், அதை வந்து ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி சார் பண்ணிடலாம், அந்த ஃப்ரேம் எடுத்துகிட்டு வந்து, ஆனால் பிங்க் கலரில் அந்த ஃப்ரேம் இருக்கணும் அப்படின்னு ஒரு டோனை சொன்னாங்க. அது வரைக்கும் அந்த மாதிரி ஃப்ரேமே எங்ககிட்ட கிடையாது. ஏன்னா எங்களுக்கு சில வால்யூம் இந்து art அண்ட் ஃப்ரேம்ஸ்னு மும்பைக்கு வருது, அங்கேருந்து இம்போர்ட் பண்ணதை இங்கே வாங்கிட்டு வரோம், சென்னையில் வச்சு பண்ணுறோம். ரெடிமேட் ஃப்ரேம் கிரியேட்லாம் பண்ண முடியாது, அந்த ஃபெசிலிட்டிலாம் இங்கே கிடையாது. அப்போது நான் வந்து முடியாதுன்னே சொல்லலை, கொண்டு வந்து ஒரு ஃப்ரேமை எடுத்து உட்டில் இது பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி டியூக்கோ பெயிண்ட் பண்ணி சார் கேட்ட பிங்க் ஃப்ரேமை ரெடி பண்ணி போட்டு கொடுத்துட்டோம். சார் கிஃப்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வாட்டி சாரை பார்க்க போயிருக்கோம், கொடுத்தாச்சு. இது கொடுத்ததுக்கப்புறம் சாரை பார்க்க போயிருக்கோம். சார் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க கொஞ்சம் தூரத்தில், ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸ்க்குள்ளே அந்த ரூமில் கீழே ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. வேற ஒருத்தவங்க வந்திருக்க கெஸ்ட் கிட்ட. நாங்கள் தள்ளி நிற்கிறோம், ஏன்னா அவங்க பேசினது அப்புறம் தான் சார் கிட்ட போனோம்ல. அங்கே பேசிக்கிட்டு இருக்கையிலே திரும்பி பார்த்து சொல்கிறாங்க, அந்த ஒர்க் பண்ணீங்கல்ல அந்த ஃப்ரேம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அவங்க டாக்டர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே பேசிக்கிட்டே இருந்தாங்க கண்டினியூவாக. அதாவது என்னென்னா, ஒரு விஷயத்த சொல்கிறது அது நல்லா இருந்தால் அவங்கள உடனே பாராட்டுறது, நீங்கள் இல்லாதப்போ உங்களை பற்றி சொல்கிறது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து எல்லார்கிட்டையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் கமல் சார் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது ஒரு லக், கமல் சார் கூட பழகுறதுன்றது ஒரு லக்கு, கமல் சார் கூட நிற்கிறதுன்றது ஒரு லக்கு.
ரொம்ப ஒரு
எப்படி சொல்கிறதுனா அங்கே ஏதாவது கற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க, அது என்னன்னு தெரியாது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்கிற உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அந்த ரெண்டு மூணு மணி நேரம் நீங்கள் கமல் சார்ட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டது வந்து புதுசு, அது நியூ, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இன்ன வரைக்கும் ஒரு தேடுதல் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய பொசிஷன் போய் கூட கமல் சார்கிட்ட இன்னும் தேடுதல் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் அதை பற்றி கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எதை பற்றி சொன்னாலும் கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை எதாவது சொன்னீங்கன்னா அது என்கிட்ட இருக்குன்னு எடுத்து காட்டுவாங்க. ஸோ அதான் சொன்னேன், ஒரு ஒரு அற்புதமான ஒரு கலை ரசிகன் அவர்தான்.
சூப்பர்.